வாக்குவாதம் செய்பவர்கள் எதிலும் வெற்றி பெறுவதில்லை. சக்தி விரயம். வாக்குவாதம் செய்பவர்கள் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் பிறருடன் சண்டையிடுவதிலும் தங்கள் கருத்தை நிரூபிப்பதிலும் செலவிடுகிறார்கள். இது அவர்களின் உண்மையான இலக்குகள் மற்றும் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவதை தடுக்கிறது. உறவுகள் சிதைவு. தொடர்ச்சியான வாக்குவாதங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளை சிதைக்கின்றன. ஆதரவும் ஒத்துழைப்பும் வெற்றிக்கு மிகவும் முக்கியம். ஆனால் வாக்குவாதம் செய்பவர்கள் அதை இழக்கிறார்கள். தவறான கவனம். இவர்கள் விஷயங்களைச் செய்வதை விட அல்லது சாதிப்பதை விட பிறருடன் வாதத்தில் வெற்றி பெறுவதிலேயே அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் இறுதியில் வாதத்தில் கிடைத்த வெற்றி ஒரு நிரந்தரமான சாதனையோ அல்லது வளர்ச்சியோ அல்ல. வழியில் செல்வதையே தேர்ந்தெடுக்கிறார்கள். சுருக்கமாக, வெற்றி என்பது இலக்குகளை அடைவது, உருவாக்குவது மற்றும் முன்னேறுவது. வாக்குவாதம் என்பது ஆற்றலை வீணாக்குவது மற்றும் கவனத்தை சிதறடிப்பது. வாக்குவாதம் செய்பவர்கள் வீண் பேச்சில் ஈடுபடுகிறார்கள். வெற்றியாளர்கள் செயலில் ஈடுபடுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.